அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிறந்தநாள் காணும் ஓய்வில்லா சூரியனே அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வாழ்த்தி வணங்கி மகிழும் ந மனோஜ் டிஎஃப்எஸ்சின்னு போட்டிருக்காங்க. சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் எல்லாம் போட்டிருக்காங்க. சிவகங்கை மாவட்ட மாணவர் அணி மற்றும் சிவகங்கை மாவட்ட வர்த்தக அணி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுல என்ன பிழை இருக்குது அப்படின்னா, ஒரே ஒரு பிழை தான். ஒரு பிழை இருந்தாலும் பிழை பிழை தானே. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஓய்வில்லா சூரியனே போட்டிருக்காங்கல்ல, ஓய்வில்லா சூரியனை இச்சு போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, ஓய்வில்லா சூரியனே அப்படிங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்ப பாருங்களேன், இது ஏன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா, இப்போ ஓய்வில்லா அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, ஓய்வில்லா அப்படிங்கிறது ஆ ஆங்கிறது எதிர்மறை அடையாள வரக்கூடியது. அப்போ ஓய்வில்லாத அப்படி வரணும், ஓய்வில்லாத சூரியனே இப்ப வரணும். அப்போ ஓய்வில்லாத அப்ப தாங்கிறது இறுதி எழுத்து. இப்ப ஓய்வில்லா அப்படிங்கிறது நிலைமொழி, சூரியனே அப்படிங்கிறது வருமொழி. நிலைமொழியில என்ன இருக்குது? ஓய்வில்லா அப்படின்னு இருக்கு. இப்போ ஓய்வில்லாதன்னு வரணும். அப்ப நிலைமொழியில ஓய்வில்லாத தாங்கிறது ஈறு கெட்டு போச்சு. அந்த ஈறு கிடையாது. ஈறு இல்லாமல் இருக்கின்ற பொழுது ஈறு கெட்டு இப்போ ஓய்வு, ஓய்வு இல்லா எதிர்மறையா இருக்கு பார்த்தீங்களா? அப்ப ஆங்கிறது எதிர்மறை இடங்களில் வரக்கூடியது. ஓய்வில்லா அப்படிங்கும் போது ஆகு இல்லு கூட்டல் ஆ அப்படிங்கிறது எதிர்மறை இடங்களில் வரக்கூடிய ஒன்று. பெயர் இருக்கு பாருங்க, சூரியனே அப்படி பெயர் இருக்கு பார்த்தீங்களா? சூரியனே அப்படி ஒரு பெயர் தானே. அப்ப பெயருக்கு அது எச்சமா இருக்குது. எப்படி எச்சமா இருக்குது? ஓய்வில்லாத சூரியனே வரணும், ஓய்வில்லா சூரியனே வந்திருக்கு. அப்ப ஓய்வில்லா சூரியனே வருகின்ற பொழுது ஈறு கெட்டு போய் எது எதிர்மறை சொல்லாக வந்து இந்த பெயருக்கு ஓய்வில்லா அப்படிங்கிறது எச்சமாக வந்திருப்பதால் இதற்கு ஈறுகெட்டு எதிர்மறை பெயரெச்சம் என்று பெயர். அப்ப ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப ஓய்வில்லா இச்சு போட்டு சூரியனே போடும். சரிங்களா? இப்ப ஏன் இந்த ஓய்வில்லா சூரிய இச்சு போடணும் அப்படின்னா, பெரும்பாலும் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் எப்படி எப்படிலாம் வரும் அப்படின்னா, ஓடா குதிரைன்னு இருக்குல்ல, ஓடாத குதிரை, அதே ஓடா குதிரைன்னு வருது. பாடாத தேனின்னு வரணும், தா போயிருச்சப்ப பாடா தேனி இது வரணும். அப்ப ஓடா குதிரை, பாடா தேனி, நாடா கொக்கு. அப்ப இந்த மாதிரியான ஈறுகெட்ட பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தொடர்ந்து காசாத்தப்ப வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து போகும். அப்ப ஓய்வில்லா இச்சு போட்டு சூரியனின் போட்டா மிகச் சிறப்பாக இருக்கும். இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.